உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram. Kanchi tiles and sanitary, Sarva Theerthakarai, Kanchipuram.
Chennai பட்டினம், காஞ்சிப்பட்டினம் என்று கேள்விப்பட்டிருந்த நாம் குபேரப்பட்டினம் என்று மெய் சிலிர்க்கும் ஊரை கேள்விப்படுவதற்கு நாம் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். உலக வரலாற்றில் கோவில்கள் நிறைந்த நம் காஞ்சிமா நகரில் வெள்ளைகேட் அருகில் குபேரப்பட்டினத்தில் அமர்ந்து நமக்கெல்லாம் ராஜகுபேரர் அருள் பாலித்து வருகிறார் என்றால் அது மிகையாகாது. மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ராஜகுபேரர் ஆலயத்தில் நேற்று புத்தாண்டு தினத்தை ஒட்டி உலக மக்கள் யாவரும் நன்மை பெற வேண்டி சிறப்பு அலங்காரத்துடன் தீபதூப ஆராதனைகளும் பின்பு அபிஷேகங்களும் நடைபெற்றன. இதில் ஐம்பதுக்கு மேற்பட்ட குபேர பக்தர்கள் பச்சாடை உடுத்தி விரதம் இருந்து மாலை அணிவித்து இருமுடி கட்டி அருள்மிகு ராஜகுபேரருக்கு தங்களின் நேர்த்தி கடனை செலுத்தி வழிபட்டனர். பின்னர் ராஜகுபேரருக்கு நெய்யால் அபிஷேகங்களும் செய்யப்பட்டன.
திருச்சிற்றம்பலம். அண்ணா தொலைக்காட்சி வாயிலாக அனைவருக்கும் வணக்கம். இன்று ஸ்ரீ ஓம் ஸ்ரீ ராஜகுபேர ஆலயத்திலே இருமுடி கட்டி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் சுவாமிக்காக நேர்த்திக்கடன் எடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். முதன் முதலாக ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை அன்னதானமானது தொடர்ந்து சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வானது நடைபெறுவதற்கு முழு முதல் காரணம் சித்தர்களுடைய வாக்குகள். இந்த காஞ்சி பட்டினமே அதிதியாக சித்தர்கள் வாழும் ஒரு பூமி. ஒரு ஆண்டிற்குள்ளாக மிக பிரம்மாண்ட முறையிலே இந்த ஆலயமானது இறைவன் அருளால் எழுந்து வரப்பட்டிருக்கின்றது. இங்கே இருக்கக்கூடிய ஓம் ஸ்ரீ ராஜகுபேரனின் அனுகிரகமானது அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
பின்னர் இதில் கலந்து கொண்ட சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அறுசுவை அன்னதானங்களும் வழங்கப்பட்டன. வாழ்வில் வளம் பெற காஞ்சிபுரம் குபேரப்பட்டின ராஜகுபேரரை வழிபடுங்கள். அவரை தினம் தினம் துதியுங்கள். அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் முனைவர் Periyasamy Paramasivam.
Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram. Kanchi tiles and sanitary, Sarva Theerthakarai, Kanchipuram.